ஹலோ வியூவர்ஸ், அனைவருக்கும் வணக்கம். மேசராசிக்காரர்களின் வாழ்க்கை எப்படி இருக்கும்? எந்தெந்த வயதில் எப்படியெல்லாம் வாழ்க்கை நடத்துவார்? மேசராசினரை பற்றி நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும் என்றால், பொதுவாக மேசராசினரை பொறுமையற்றவர்கள் மற்றும் வேறுபட்ட கருத்து தனி கருத்துடையவர்கள் என்பார்கள். ஆனால் உண்மையில் அவர்கள் வலுவானவர்கள், அன்பானவர்கள், கனிவானவர்கள். மேசராசினரின் ஆளுமை பண்புகள், குணநலங்கள் மற்றும் பலவற்றை பார்க்கலாம். மேசராசியின் சிறப்புகள். மேசராசி ராசியின் முதல் நட்சத்திரம். நெருப்பு இதன் அடையாளம். இவர்கள் செவ்வாய் கிரகத்தின் ஆளுமையை பெற்றவர்கள். மாறுபட்ட குணராசியம் கொண்டவர்கள். எப்பொழுதும் சுறுசுறுப்பாகவும் பரபரப்பாகவும் இருப்பதையே விரும்புவார்கள். தன்னிச்சையான தன்மையை உடையவர்கள். மேசராசியினர் தங்களுக்கு முன்னால் எவ்வளவு தடைகள் இருந்தாலும் அதை எதிர்கொள்வார்கள். இதில் ஆளுமை பண்பு. மேசராசியினர் சுதந்திரமானவர்கள் மற்றும் உணர்ச்சிவசப்படக்கூடியவர்களாகவும் தங்களை கட்டுப்படுத்துவதற்கும் சக்தியை பாதுகாப்பதற்கும் மிகவும் சிரமப்படுவார்கள். தனித்துவமானவர்கள். வேடிக்கை பார்ப்பதில் விருப்பமுள்ளவர்கள். மற்றவர்களின் மேல் அதிக அக்கறையுடன் இருப்பார்கள். அனைவருடனும் நட்பாக இருக்க விரும்புவார்கள். இதில் மேசராசியினர் எந்த மாதிரியான நபர்கள்? ஆம், மேசம் தேதிகள் மார்ச் இருபத்தொன்று முதல் ஏப்ரல் பத்தொன்பது வரை. மேசத்தின் தன்மை வேகம், சக்தி. மேசம் குணங்கள் தைரியம், நேர்மை. மேசத்தின் எதிர்மறை பண்பு மனக்கிளர்ச்சி, ஆத்திரம். அதிர்ஷ்ட ரத்தினங்கள் ரூபி, அமேஸ்ட. மேச கிரகம் செவ்வாய். மேச அடையாளம் தீ. நிறம் சிவப்பு. உலோகம் எஃகு, இரும்பு. உடல் பாகம் தலை. மேசத்தின் ஆளுமை என்ன? செவ்வாய் கிரகத்தின் ஆதிக்கம் பெற்ற ஆற்றல்மிக்க ராசிக்காரர்கள் இவர்கள். நெருப்பை அடையாளமாக கொண்ட சிம்மம் மற்றும் தனுசு ராசியினரை போல சுயமாக முயற்சிக்கக்கூடியவர்கள். போர்க்குணம் கொண்டவர்கள். எளிதில் பொறுமை இழந்து மிகவும் ஆக்ரோஷமாக அல்லது அதன் விளிம்பு நிலையில் நேர்மறையான தன்மைக்கு சென்று விடுவார்கள். மிக சிறந்த தலைவர்கள். மற்றவரின் மேல் ஆழ்ந்த அக்கறை உடையவர்கள் மற்றும் உறுதியானவர்கள். நேர்மறை மற்றும் எதிர்மறை பண்புகள். மேசராசினரின் காதல், வேலை மற்றும் வாழ்க்கையில் சிறந்த உறவுகளை உருவாக்குபவர்கள். மேசராசினரின் ஐந்து முக்கியமான நேர்மறை மற்றும் எதிர்மறை பண்புகள் பார்க்கலாம். நேர்மறை பண்புகள்: வலுவான தலைமை பண்புடையவர்கள். இரண்டு, தன்னம்பிக்கை உடையவர்கள். மூன்று, நேர்மறை ஆற்றல் உடையவர்கள். நான்கு, துணிச்சல் உடையவர்கள். ஐந்து, படைப்பாற்றல் உடையவர்கள். எதிர்மறை பண்புகள்: சுயநலம் மிக்கவர்கள், கவனத்தை ஈர்ப்பவர்கள், அதீத கோபமுடையவர்கள், பொறுமை இல்லாதவர்கள், மனக்கிளர்ச்சி உடையவர்கள். மேசராசிக்காரர்களின் கோபம். நெருப்பை அடையாளமாக கொண்ட மேசராசியினர் பொறுமை அற்றவர்களாகவும் எளிதில் உணர்ச்சிவசப்படக்கூடியவராகவும் அதீத கோபமுடையவராகவும் இருப்பார்கள். கோபத்தில் கோபக்கார ராசிகளில் மேஷமும் ஒன்றாகும். கோபமாக இருக்கும்போது இவர்களை பற்றி எல்லோரும் அறிந்து கொள்வார்கள். ஒரு நல்ல விஷயம் என்னவென்றால், இவர்கள் கோபத்தை வெளிக்காட்டியவுடன் அதன் சீற்றம் விரைவில் குறைந்துவிடும். ஆம், மேசராசி பெண்களின் பண்புகள். நெருப்பு அடையாளமான இவர்கள் நினைத்ததை அடைந்து விடுவார்கள். உற்சாகமானவர்கள், தன் முடிவில் உறுதியாக இருப்பவர்கள், எளிதில் யோசனைகளை பகிர்ந்து கொள்வதிலும் ஆற்றலை வெளிப்படுத்துவதிலும் வல்லவர்கள். மேசராசி ஆண்களின் பண்புகள். முக்கியமாக இவர்கள் சுறுசுறுப்பானவர்கள், வேடிக்கையானவர்கள், வலிமையானவர்கள், உறுதியானவர்கள் மற்றும் இளமையான தோற்றமுடையவர்கள். இயற்கையாகவே தைரியமானவர்களாக இருப்பதால் ஒருபோதும் சவாலையோ அல்லது ஆபத்தையோ எதிர்கொள்ள தயங்க மாட்டார்கள்.
மேசத்திற்கு பொருந்தக்கூடிய மற்ற ராசிகள். மேசராசியிடம் தனுசு, துலாம் மற்றும் சிம்ம ராசிகள் மிகவும் ஒத்துப்போகும். மேசம் மற்றும் தனுசு ராசிக்காரர்கள் மிக பொருத்தமான ஒரு காதல் ஜோடியாக பார்ப்பார்கள் இருப்பார்கள். மேசம் மற்றும் துலாம் சிறந்த ஜோடிகளாகவும் ஒருவருக்கொருவர் உண்மையிலேயே மதிப்புமிக்க வாழ்க்கை வாழ்க்கை பாடங்களை கற்பிக்கக்கூடியவராகவும் இருப்பார்கள். அடுத்ததாக மேசம் மற்றும் சிம்மம் ஒத்த ஆளுமைகளை கொண்டவராகவும் இருப்பதால் வீழ்ச்சியடைய வாய்ப்புகள் அதிகம். இதில் மேஷம் பொருந்தாத ராசிகள். கடகராசியோடு குறைந்த அளவே ஒத்துப்போவார்கள். காதல் மற்றும் உறவுகள் என்று வரும்போது மேசராசினர் உடனடியாக மகிழ்ச்சியை விரும்புவார்கள். மிகவும் உணர்ச்சிவசப்படக்கூடியவர்கள். உணர்ச்சிவசப்படக்கூடிய மேசராசினர் வலுவான ஆளுமைக்காகவே ஒதுக்கப்படுவார்கள். இதில் அடுத்ததாக உங்கள் வாழ்க்கையில் எந்தெந்த வயதில் எப்படியெல்லாம் நீங்கள் இருப்பீர்கள்? அஸ்வினி நட்சத்திரம். இருபத்தேழு நட்சத்திரங்களின் வரிசையில் முதலிடத்தை பெறுவது அஸ்வினி நட்சத்திரமாகும். இதன் அதிபதி கேது பகவான் ஆவார். இது ஒரு ஆண் நட்சத்திரமாக கருதப்படுகிறது. இவர் உடலில் தலைப்பாகத்தையும் மூளையையும் ஆளுமை செய்கிறார். அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு பெயர் வைக்க வேண்டிய முதல் எழுத்துக்கள் கு, சே, சோ, ஸ்லா ஆகியவை. தொடர் எழுத்துக்கள் சே, சை முதலியவை ஆகும். குண அமைப்பு. அஸ்வினி நட்சத்திரத்தின் அதிபதி ஞானக்காரகன் கேது என்பதால் ஒருவரை பார்த்தவுடன் அவரை எடை போடும் ஆற்றல் இருக்கும். எடுத்த காரியங்களை விதிமுறைக்கு உட்பட்டே செய்து முடிக்கும் மனசாட்சி உள்ளவர். சிறந்த சிந்தனையாளர். அதிகாரத்திற்கு பெயர் போன செவ்வாயின் ராசியான மேசத்தில் இருப்பதால் தன்மானமும் சுயகௌரவமும் அதிகம் இருக்கும். எதையும் சுயமாக சிந்தித்தே செயல்படுத்துவார்கள். பிடிவாத குணம் இருக்கும். அடுத்தவர் சொல்லுக்கு கட்டுப்படாதவர்கள். துணிச்சலும் தன்னம்பிக்கையும் சொத்தாக கொண்டவர்கள். வம்பு சண்டைக்கு போகாதவர்கள். என்றாலும் வந்த சண்டையை விடமாட்டார்கள். இவர்களிடம் வாதிட்டு வெற்றி பெறுவது என்பது அரிது. மேடை பேச்சுகளில் பாராட்டுதலையும் கைத்தட்டலையும் பெறாமல் இறங்கவே மாட்டார்கள். இதில் குடும்பம். கேதுவின் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களை சுற்றி எப்பொழுதும் நண்பர்களின் கூட்டம் இருந்து கொண்டே இருந்தாலும் நல்லவர்களாக தேர்ந்தெடுத்தே பழகுவார்கள். குடும்ப வாழ்வை பொறுத்தவரை காதலிக்கும் யோகம் இருந்தாலும் சுக்கிரன் பலமாக இருந்தால் மட்டுமே காதல் திருமணம் அமையும். இல்லையென்றால் பெற்றோர்கள் பார்த்து செய்யும் வாழ்க்கை துணையே பெற முடியும். மனைவி பிள்ளைகளின் மீது அதிக அக்கறையும் பிரியமும் இருக்கும். அவர்களையும் தன்னை போலவே நீதி நேர்மை தவறாமல் வளர்ப்பதில் கண்ணும் கருத்துமாக செயல்படுவார்கள். இதில் தொழில். எந்த தொழில் செய்தாலும் அதிக நேர்மையும் கண்ணியமும் இருக்கும். இதனால் உடன் பணி செய்பவர்களிடம் மூத்த அதிகாரிகளிடமும் சில பிரச்சனைகளை சந்திக்க நேரிட்டாலும் திறமைக்கேற்ற உயர்வுகள் கிடைக்கப்பெற்று வெகு சீக்கிரத்தில் உயர் பதவிகளை அடைவார்கள். இருபத்தி நான்கு வயதிலிருந்து முப்பது வயதுக்குள்ளேயே பூமி, மனை, வீடு, வாகனம் யாவும் வாங்கும் யோகம் கிட்டும். பத்திரப்பதிவு, வானியல், வங்கி, மருத்துவம், ரசாயன மருந்து, மின்சாரம், ரியல் எஸ்டேட், கட்டிடம், கட்டிடம் கட்டுதல் போன்ற துறைகளில் ஈடுபடக்கூடிய வாய்ப்பு கிட்டும். ஜோதிடம், விஞ்ஞானம் போன்றவற்றிலும் ஈடுபாடு ஏற்படும். இதில் நோய்கள். அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் பைல்ஸ், முதுகுத்தண்டு பிரச்சனை, கணுக்கால் வலி, ஒற்றை தலைவலி, மூளைக்காய்ச்சல் போன்றவற்றால் பாதிக்கப்படுவார்கள். இதில் திசை பலன்கள்.
அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு கேது திசை முதல் திசையாக வரும். கேது திசை மொத்தம் ஏழு வருடங்கள் நடைபெறும் என்றாலும் பிறந்த நேரத்தை கணக்கிட்டு எத்தனை ஆண்டுகள் கேது திசை நடைபெறும் என்பதை அறியலாம். முதலில் வரும் கேது திசை நன்றாக இருக்காது. அதுவும் ஏழு வருடம் குழந்தையிலேயே போய்விடும். கேது திசை காலங்களில் உடல் ஆரோக்கியத்தில் அடிக்கடி பாதிப்புகள் உண்டாகும். கல்வியில் மந்தநிலையை கொடுக்கும். தாயின் உடல்நிலை பாதிப்படையும். சோம்பல்தனம், பிடியாத குணம் இருக்கும். கேது திசை முடிந்தால், அதாவது கேது திசை இரண்டு வருடம் இருக்கலாம், அல்லது நான்கு வருடம் இருக்கலாம், அல்லது ஆறு வருடம் இருக்கலாம். மொத்தம் கேது திசை ஏழு வருடம். ஏழு வருடத்தில் நீங்கள் எப்பொழுது பிறக்கிறீர்களோ அதிலிருந்து கணக்கெடுக்கப்படும். அந்த வருடங்கள் முடிந்த பிறகு இரண்டாவது திசையாக சுக்கிர திசை வரும். சுக்கிர திசை மொத்தம் இருபது வருடங்கள் நடைபெறும். சுக்கிரன் கேந்திர திரிகோணங்களில் அமைந்தோ ஆட்சி உச்சம் பெற்று சுபர் பார்வையுடன் அமைந்தோ இருந்தால் இத்திசை காலங்கள் மேன்மையான நற்பலனை, சுகவாழ்வு, சொகுசு வாழ்வையும் பெற முடியும். வாழ்க்கை தரம் உயர்வடையும். அதாவது சிறு வயதிலேயே சுக்கிர திசை உங்களிடம் வந்து பண விஷயங்களில் பல மடங்கு கோடிக்கணக்கில் புரளும். அதே போல சொகுசு வாழ்க்கையையும் தந்துவிட்டு போகும். மூன்றாவது திசையாக இந்த இருபது வருடங்கள் முடிந்து இருபத்தி எட்டாவது வயதில் மூன்றாவது திசையாக சூரிய திசை வரும். பொதுவாகவே மூன்றாவது திசை முன்னேற்றத்தை சுமாராகத்தான் தரும் என்பதால் எதிலும் எதிர்நீச்சல் போட்டே முன்னேற வேண்டி வரும். தந்தையிடம் மனசஞ்சலங்களையும் பிரச்சனைகளையும் கொடுக்கும். உஷ்ணம் சம்பந்தப்பட்ட ஆரோக்கிய பாதிப்புகள் ஏற்படும். சந்திர திசை நான்காவது திசையாக வரும். முப்பது வயதுக்கு மேல் சந்திர திசை காலங்கள் பத்து வருடங்களாகும். முப்பது வயதுக்கு மேல் நாற்பத்தஞ்சுக்குள் சந்திரன் கேதுவின் நட்சத்திரத்தில் அமைந்து திசை நடைபெறும். இக்காலங்களில் மனக்குழப்பங்கள், தாயிடம் கருத்து வேறுபாடு, மனம் அலைபாயக்கூடிய சூழ்நிலைகள் உண்டாகும் என்றாலும் வாழ்வில் நல்ல பல முன்னேற்றத்தையும் செல்வ செழிப்பையும் கொடுக்கும். ஐந்தாவது திசையாக வரும் செவ்வாய் திசை மொத்தம் ஏழு வருடங்கள், அதாவது நாற்பது வருடத்துக்கு பிறகு ஐம்பது வருட பக்கத்தில் ஏழு வருடங்கள் நடைபெறும். அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு ஐந்தாவது திசையாக வரும் செவ்வாய் திசை மாரக திசை என்பதால் உடல்நிலையில் சிறு சிறு பாதிப்புகள் உண்டாகும் என்றாலும் செவ்வாய் பலமாக அமைந்து சுபர் பார்வையுடன் இருந்தால் பொருளாதார மேன்மையும் பூமி மனை வாங்கக்கூடிய யோகத்தையும் சுகவாழ்வையும் உண்டாக்கும். ராகு திசை ஆறாவது திசையாக வரும். அதாவது ஐம்பது வயதுக்கு மேல் மொத்தம் பதினெட்டு வருடங்கள் நடைபெறும். எழுபது வயது வரை ராகு திசையில் ராகு சுபர் வீட்டில் சுபர் பார்வையுடன் பலமாக அமர்ந்திருந்தால் வாழ்வில் பலவிதமான முன்னேற்றங்களையும் செல்வம் மற்றும் செல்வாக்கும் வசதி வாய்ப்புகளையும் பல மடங்கு பெருகிவிட்டு போகும். மேற்கூறிய திசை காலங்களில் கிரகங்கள் பலமாக அமைந்திருந்தால் மட்டுமே நற்பலனை பெற முடியும். இல்லையெனில் வாழ்நாளில் நிறைய போராட்டங்களை சந்திக்க வேண்டியிருக்கும். இதில் அஸ்வினி நட்சத்திரக்காரர்களுக்கு எட்டி மரம் பரிகார விருட்சமாகும். இந்த மரத்தை வழிபாடு செய்வது நல்ல பலனை உண்டாக்கும். இந்த நட்சத்திரத்தை டிசம்பர் மாதத்தில் இரவு பத்து மணிக்கு மேல் நடுவானில் காண முடியும். பரணி நட்சத்திரம். பரணி நட்சத்திரத்துக்கு அதிர்ஷ்டம் பெறக்கூடிய காலம் என்ன தெரியுமா? அனைவருக்கும் கோடீஸ்வரர் ஆக வேண்டும் என்ற எண்ணம் இருக்கும். இருப்பினும் அன்றாட வாழ்வில் பொருள் பணப்பிரச்சனை ஏற்படாமல் இருந்தாலே போதும் என்ற அளவிற்கு பிரச்சனைகள் தொடர்ந்திருக்கும். அப்படி இருக்கும் பரணி நட்சத்திரர் எப்படி கோடீஸ்வர யோகம் பெறலாம்? பரணி நட்சத்திரத்தின் குணங்கள்.
சுக்கிரன் என்றாலே சுகபோகத்தை விரும்புவார். இவர்கள் உயர்ந்த வாழ்க்கையை வாழ வேண்டும் என்ற எண்ணத்தோடு இருக்கக்கூடியவர்கள். பரணி நட்சத்திரத்தின் நான்காம் பாதமும் மேசராசியில் அமைகின்றன. இவர்கள் பிறந்ததும் சுக்கிரதிசை என்னும் மிக அருமையான காலத்தில் பயணம் செய்தாலும் கூட இவர்கள் நன்றாக சம்பாதிப்பது எப்படி, அதை அவர்களால் சேமிக்க முடியுமா, இவர்களுக்கு கோடீஸ்வர அந்தஸ்து கிடைக்குமா, எந்த காலம் இவர்களுக்கு உகந்தது என்பதை பார்க்கலாம். சரியான வயது. பரணி நட்சத்திரர் உண்மையில் தரணியை ஆளக்கூடியவர்கள்தான். படித்தாலும் படிக்கவில்லை என்றாலும் நல்ல வேலை கிடைக்கும், சிறப்பாகவே வாழக்கூடியவர்கள். ஆனால் நாம் எதிர்பார்க்கும் கோடீஸ்வர யோகம் சிலர் சரியான காலத்தை பயன்படுத்துவதன் மூலமாகத்தான் கிடைக்கும். அதனால் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். பரணி நட்சத்திரர் பெரிய அளவில் முன்னேற, சாதிக்க, பணம் சம்பாதிக்க ஒரு குறிக்கோள் கண்டிப்பாக தேவை. ஏனென்றால் இவர்களுக்கு மூன்றாம் திசை சந்திர திசை. இந்த சந்திர திசை உங்களுக்கு கிட்டத்தட்ட பதினஞ்சு வயசிலிருந்து இருபத்தஞ்சு வயதுக்குள் வரும். அதனால் நீங்கள் சரியான குறிக்கோளுடன் படித்தால் கண்டிப்பாக கோடீஸ்வரர் தான். அதை பதினஞ்சு வயதுக்கு முன்பு சுக்கிர திசை நடைபெறும். முதல் திசையாக சுக்கிர திசை வருவதால் சுக்கிர திசை குழந்தை பருவத்திலே போய்விடும். அதில் நீங்கள் உங்கள் குடும்பம் நல்ல முன்னேற்றத்தில் வரும். ஆனால் இரண்டாவதாக வரும் இந்த சந்திர திசை தான் உங்களுக்கு பெரிய மாற்றத்தை கொடுக்கும். தன் பதினஞ்சு வயதிலேயே நான் மருத்துவர் ஆவேன், பொறியாளன், கலைத்துறைக்கு செல்வேன் என யார் லட்சியத்தோடு இருக்கிறாரோ, அதற்கேற்ற வகையில் தன் படிப்பை அமைத்துக் கொள்கிறார்களோ அவரே பெரிய பணக்காரராக ஆக முடியும். பொதுவாக சந்திரன் மனோகரன். நம் மனநிலையை ஒருநிலைப்படுத்தாவிட்டால் நாம் குழம்பி போக வேண்டிய நிலைதான் இருக்கும். அதனால் ஒரு காலத்தில் நாம் ஒரு உறுதியான முடிவில் சிறப்பான குறிக்கோளை வைத்தே படித்தால் மிக சிறந்த நிலையை அடையலாம். அடுத்து வரும் இருபத்தஞ்சு முதல் முப்பது வயது வரை செவ்வாய் திசை. இந்த காலத்தில் அரண்மனை போல வீடு, கப்பல் போல கார் வாங்கலாம். ஆனால் உங்கள் ஜாதகத்தில் செவ்வாய் நல்ல பலமாக இருக்க வேண்டும். சந்திர தசையை நாம் சரியாக பயன்படுத்தினால் செவ்வாய் திசை நடக்கும்போது நாம் விரும்பக்கூடிய அனைத்து ஆடம்பர பொருட்கள், வீடு, மனை வாங்கும் யோகம் உண்டாகும். யார் சந்திர திசையில் குழப்பத்தை தவிர்த்து தெளிவாக முடிவெடுக்கிறாரோ அவரே கோடீஸ்வரர் ஆகும் சிறந்த மனிதர் ஆவார். இதில் சுக்கிர நட்சத்திரம் என்றால் அவர்கள் வழிபட வேண்டிய தெய்வம் மகாலட்சுமி. பரணி நட்சத்திரத்தில் பிறந்த ஆணாக இருந்தாலும் சரி, பெண்ணாக இருந்தாலும் சரி, மகாலட்சுமி அஸ்தோத்திரம் தினமும் படிக்க வேண்டும். அதேபோல் சுக்கிரன் நட்சத்திரக்காரரான பரணி, பூரம், பூராடம் உள்ளிட்டவர்கள் தினமும் நெற்றியில் குங்குமம் வைப்பதை பழக்கமாக வைத்துக் கொள்ளுங்கள். பெண்கள் ஸ்டிக்கர் போட்டு தவிர்க்கவும். இதனால் மகாலட்சுமி யோகம் வராமலே போய்விடுகிறது. வெள்ளிக்கிழமை தோறும் மகாலட்சுமி முன் ஒரு இனிப்பு நைவேத்தியமாக வைத்துக் கொள்ளுங்கள். வெற்றிலையில் குங்குமம் குங்குமம் போட்டு மகாலட்சுமி அஷ்டோத்திரம் படியுங்கள். பின்னர் லட்சுமிக்கு தீபதூப ஆராதனை காட்டுங்கள். கார்த்திகை நட்சத்திரம். கார்த்திகை நட்சத்திரத்தின் தொழில் பண்புகள் எப்படி இருக்கும்? இந்து மதத்தில் ராசி நட்சத்திரம் என்பது ஒவ்வொரு மனிதனின் பிறப்பின் போதும் கணிக்கப்படுகிறது. நட்சத்திரமானது ஒரு மனிதனின் எதிர்காலத்தை நிர்மாணிப்பதாக நம்பப்படுகிறது. எனவே ஜோதிடர்கள் நட்சத்திரம் வழிதான் மனிதர்களின் எதிர்காலத்தை பார்க்கின்றனர். அந்த வகையில் கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் எப்படிப்பட்ட பலனை பெறுவார்கள்? வேத ஜோதிடத்தில் உள்ள நட்சத்திரங்கள் மற்றும் விண்மீன்களை அடிப்படையாக கொண்டது ஒவ்வொரு இரண்டு புள்ளி மூணு நாட்களுக்கு ஒரு முறையும் சந்திரன் தனது இடத்தை மாற்றுகிறது. இப்படியாக பனிரெண்டு ராசிகளை கடந்து செல்ல சந்திரனுக்கு இருபத்தெட்டு நாட்கள் ஆகிறது. முதல் இரண்டு வாரங்கள் இவை அரைகுறையாகவும் அதிக பிரகாசமாகவும் உள்ளன. அடுத்த இரண்டு வாரங்களில் வெளிச்சம் குறைவாக இருளாகி விடுகின்றன. சந்திரன் தமது உள்ளுணர்வு, புத்திசாலித்தனம் மற்றும் சில மனித உணர்ச்சிகளுடன் தொடர்புடையது என நம்பப்படுகிறது. நட்சத்திரங்களும் சந்திரன் நிலையுமே நமது மாறிவரும் உணர்ச்சிகளை கையாள்கின்றன. கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் பூர்வீகத்தில் அதிக அறிவாளிகளாக இருந்தாலும் அவர்கள் தங்கள் இலக்குகளை அடைய போதுமான அளவு பொறுமையற்றவர்களாக உள்ளனர். தங்களது இலக்குகளில் சரியான முன்னேற்றம் காணாத நிலையில் அவர்கள் தங்கள் இலக்குகளை மாற்றிக்கொள்கின்றனர். ஆனாலும் அவர்கள் மற்றவர்களுக்கு நல்ல ஆலோசனைகளை வழங்குபவர்களாக உள்ளனர். ஆனால் இவர்கள் பெரும்பாலும் தங்களது சொந்த இலக்கை அடைவதில்லை. கிருத்திகை நட்சத்திரத்தை சேர்ந்தவர்கள் சிறந்த நண்பராக இருப்பார்கள். ஆனால் நட்பில் சிறிய பிரச்சனை ஏற்பட்டாலும் இவர் நட்பை முறித்துக் கொள்வார். இந்த நட்சத்திரத்தை சேர்ந்தவர் பெரிய பெரிய கடமைகளை ஏற்றுக்கொள்ள மாட்டார். இது அவரது முன்னேற்றத்தை கணிசமாக குறைத்துவிடும். எனவே இந்த நட்சத்திரத்தை சேர்ந்தவர்கள் முன்னேறுவதில் குறியாக இருக்க வேண்டும். இதில் கிருத்திகை நட்சத்திரத்தை சேர்ந்தவர்கள் பொதுவாக வீட்டிலிருந்து வேலை செய்வதையே விரும்புவார்கள். வெளிநாட்டிற்கே வேலைக்கு சென்றாலும் குடும்பத்தை அங்கே கூட்டிக் கொள்வார். கிருத்திகை நட்சத்திரத்தை சேர்ந்தவர்கள் ஒரு தொழிலதிபராக ஆக வேண்டும் என்று ஆசைப்பட்டால் முதலில் கூட்டாக தொழில் செய்யும் எண்ணத்தை கைவிட வேண்டும். அவரது வாழ்க்கையில் அரசாங்கம் முக்கிய பங்களிப்பை கொண்டுள்ளது. நூல் ஏற்றுமதி, மருந்து வணிகம் மற்றும் கைவினைப் பொருட்கள் தொடர்பாக தொடர்பான வணிகங்கள் மூலம் இவர்களுக்கு அதிகபட்ச நன்மைகள் ஏற்படும். மேலும் இவர்கள் தொழில்முறை மருத்துவம் அல்லது பொறியியலில் அதிக சிறப்பாக செயல்படுவார்கள். கிருத்திகை நட்சத்திரத்தைச் சேர்ந்த நபர் பொதுவாக மிகவும் அதிர்ஷ்டசாலியாக இருக்கிறார். அவர் வீடு மற்றும் வீடு சார்ந்த நடவடிக்கைகளை மிகவும் திறமையாக நிர்வகிப்பார். ஆனால் சில தவிர்க்க முடியாத காரணங்களால் அவர் பிரிந்து வாழ வேண்டிய சூழ்நிலை ஏற்படும். இதனால் அவரால் தனது வாழ்க்கையை முழுமையாக அனுபவித்து வாழ முடியாமல் போகலாம். தனது பெற்றோர்களின் உடல்நலக்குறைவு காரணமாக கூட இந்த பிரிவு ஏற்படலாம். இந்த நட்சத்திரத்தைச் சேர்ந்தவர் தனது தாயுடன் மிகுந்த பாசத்துடன் இருப்பார். அவரது தந்தை பாசமாக இருந்தாலும் அவருடன் அதிக நேரத்தை செலவிட முடியாமல் போகும். ஐம்பது வயது வரை இவர் தனது வாழ்நாளில் அதிகமாக போராட வேண்டியிருக்கும். ஆனாலும் இருபத்தஞ்சு முதல் முப்பத்தஞ்சு மற்றும் ஐம்பது முதல் ஐம்பத்தாறு ஆகிய வயதுகளில் வாழ்க்கை இவருக்கு சாதகமாக இருக்கும். பெரிய கோடீஸ்வர யோகங்களை தரும். கிருத்திகை நட்சத்திரத்தை சேர்ந்தவர்கள் பொதுவாக சத்தான உணவை விரும்ப மாட்டார்கள். பொதுவாக இவர்களது பற்களில் பிரச்சனை ஏற்படும். மேலும் மலேரியா, காசநோய், மூளைக்காய்ச்சல், காயங்கள் மற்றும் பலவீனமான கண் பார்வை ஆகியவற்றால் பாதிக்கப்படுவார்கள். இதில் கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்த பெண்கள் அதிக உணர்ச்சிவசப்படாதவர்களாக இருப்பார்கள். ஆனாலும் மற்றவர்களின் உணர்ச்சிவசப்பட்ட அச்சுறுத்தலுக்கு அடிபணிய மாட்டார்கள். ஆனாலும் இந்த நட்சத்திரத்தில் பிறக்கும் சிலர் அதிக ஆவணம் கொண்டு தவறாக விளங்குகின்றனர். இதன் காரணமாக அவர்கள் அதிகமாக கஷ்டப்பட வேண்டியிருக்கும். அவர்கள் அதிகமாக சண்டையிடுபவர்களாக உள்ளனர். கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்த பெண்களை பொறுத்தவரை அதிக பெண்கள் கல்வி பெறாதவராகவே இருப்பார்கள். எனவே அவர்களால் நல்ல வேலைக்கு செல்ல முடியாது. ஆகவே அவர்கள் நல்ல இல்லத்தரசிகளாகவே இருக்கின்றனர். அவர்கள் வேளாண்மை மற்றும் கட்டுமான தொழில்களில் சம்பாதிக்கலாம். ஒருவேளை அவர்கள் கல்வி கற்கும் பட்சத்தில் ஒரு நிர்வாக அதிகாரி, ஆசிரியர், மருத்துவர் அல்லது பொறியியலாளராக பணியாற்றலாம். இதில் இந்த நட்சத்திரத்தில் பிறந்த பெண்களால் ஆனந்தமான வாழ்க்கையை வாழ முடியும். தவிர்க்க முடியாத சில காரணங்களால் அவர் தனித்தனியாக வாழ வேண்டிய சூழ்நிலை ஏற்படலாம். திருமணத்துக்கு பிறகு அந்த பெண்ணிற்கு குழந்தை பாக்கியம் இல்லாமல் கூட போகலாம். சில சமயங்களில் அவருக்கு முப்பத்தேழு வயது வரை கூட திருமணம் ஆகாமல் போகலாம். அவர்களால் சுற்றுப்புறத்திலும் உறவினர்களிடையே நல்ல உறவை வளர்த்துக்கொள்ள இயலாமல் போக வாய்ப்புள்ளது. மற்றவர்கள் அந்த பெண்ணின் நலனை விரும்பினாலும் அந்த பெண்ணை அவர்களால் புரிந்து கொள்ள முடியாது. ஏனெனில் அவர் ஒரு மாய உலகில் வாழ்கிறார். இதனால் பெரும்பாலும் கிருத்திகை நட்சத்திரத்தைச் சேர்ந்த பெண் தனிமையையே அதிகம் விரும்புகிறார். இதில் கிருத்திகை நட்சத்திரத்தைச் சேர்ந்த பெண் அதிகபட்சம் மன அழுத்தம் மற்றும் பதற்றம் தொடர்பான நோய்களை கொண்டிருப்பார். சில சமயங்களில் அவர்கள் காச நோய்களால் பாதிக்கப்படுவதற்கான வாய்ப்புகளும் உண்டு. ரிஷபராசி அடையாளத்தை கொண்டுள்ளது. இந்த நட்சத்திரத்தின் பூர்வீகம்படி இவை உறுதியான நட்சத்திரம் என்பதால் இந்த நட்சத்திரத்தை சேர்ந்தவர் சிறந்த பெயரையும் புகழையும் அடைவதற்கான வாய்ப்புகள் அதிகம் உள்ளது. இந்த நட்சத்திரத்துக்கான கடவுள் சூரியன், ஆளும் தெய்வம் அக்னி. முக்கியமாக இந்த நட்சத்திரத்தை சேர்ந்தவர்கள் வேலை பார்க்கும் பணியிடத்தில் சிறப்பாக செயல்படுவார். உங்களுடைய மேலதிகாரிகள் உங்கள் செயல்திறன் மற்றும் பணி மீது உங்களுக்குள்ள அர்ப்பணிப்பை கவனிப்பார்கள். இது உங்கள் சகாக்களை ஈர்க்கும். சிலர் உங்களை கண்டு பொறாமைப்பட்டாலும் உங்களின் மரியாதை உயர்ந்து கொண்டு போகும். உங்களுடைய முன்னேற்றமானது பொறுமையாக நடந்தால் அது குறித்து விரக்தி அடைய வேண்டாம். உங்கள் முன்னேற்றத்திற்காக உங்களை நீங்களே தயார்படுத்த வேண்டிய நேரம் இது. இந்த இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டுகளில் உங்களுக்கான வாய்ப்புகள் கிடைக்கும். சூழ்நிலைக்கு ஏற்றவாறு கடினமாக உழைத்து புத்திசாலித்தனமாக வேலை செய்வீர்கள். பணியில் உங்களுக்கான இடத்தை பிடிக்க சிறப்பான முயற்சிகளை மேற்கொள்வீர்கள். கடின உழைப்பு கண்டிப்பாக நல்ல பலனை அளிக்கும் என்பதை நாம் அறிவோம். எனவே உங்களது முயற்சிகள் வீணாகாது. இதில் பாதங்களின் பலம். கிருத்திகை நட்சத்திரத்தின் முதல் பாதம் தனுசு ராசி நவாம்சத்தில் வியாழனை ஆள்கிறது. இதனால் இந்த நட்சத்திரக்காரர்களுக்கு தைரியமும் கவனமும் தாராள மனப்பான்மையும் ஏற்படுகிறது. இதனால் இவர்கள் இராணுவத்தில் சேர ஆசைப்படக்கூடும். மேலும் இந்த கிரகங்கள் வலிமை மற்றும் சகிப்புத்தன்மையை அளிக்கிறது. கிருத்திகை நட்சத்திரம் இரண்டாம் பாதம். கிருத்திகை நட்சத்திரத்தில் இரண்டாம் பாதம் மகர ராசி நவாம்சத்தில் சனியை ஆள்கிறது. இதனால் நட்சத்திரத்தை சேர்ந்தவர்கள் நெறிமுறைகளில் கவனம் செலுத்துகிறார். கார்த்திகை மூன்று நாலாவது பாதம். கார்த்திகை நட்சத்திரம் மூன்றாம் பாதம் மீனராசி நவாம்சத்தில் வியாழனை ஆள்கிறது. இந்த பாதையின் முக்கிய அம்சம் என்னவென்றால், இதனால் நட்சத்திரத்தை சேர்ந்தவர் பொருள் மற்றும் சுகபோகங்கள் மீது ஆசை கொள்கிறார். மேலும் அவற்றை பெறுவதற்கான முயற்சிகளில் அவர் ஈடுபடுவார். கார்த்திகை நட்சத்திரம் நாலாம் பாதம். கார்த்திகை நட்சத்திரம் நான்காவது பாதமானது வியாழன் ஆட்சி செய்கிற மீன நவாம்சத்தில் விழுகிறது. இந்த பாதத்தின் முக்கியத்துவம் என்னவென்றால், பொருள் சுகபோகங்களை மிகவும் விரும்பக்கூடியவர்கள். மேலும் அவற்றை பெறுவதற்கான முயற்சிகளில் ஈடுபடுவார்.